மயிலாடுதுறையில் முதல்வர் வருகையையொட்டி விமோச்சனமடைந்து புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கும் இணைப்பு சாலை மற்றும் வடிகால் தூர்ந்து குண்டும் குழியுமாக சுகாதாரமற்ற முறையில் இருந்த சாலை சீரமைக்கப்பட்டு புதிய தார் சாலை போடப்பட்டு நகராட்சி வணிக கட்டிட ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு நடைபாதை அமைக்கப்பட்டது பொதுமக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் திமுக அலுவலகமான அண்ணா பகுத்தறிவு மன்றம் உள்ளது. இதன் அருகில் 30க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ள நகராட்சி வணிக கட்டிடம் நடைபாதை ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. இதனையொட்டியுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்லும் இணைப்புச் சாலை பழுதடைந்து வடிகால்கள் தூர்ந்து பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாத வகையில் முகம் சுளிக்கும் நிலையில் மாறியது. இந்த நிலையில் அண்ணா பகுத்தறிவு மன்றம் புதுப்பிக்கப்பட்டு 8.5 அடி உயரத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. வருகின்ற 15ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மயிலாடுதுறையில் ரோட் ஷோவில் பங்கேற்று கலைஞர் கருணாநிதியின் சிலையை திறந்து வைக்க உள்ளார். இதனை முன்னிட்டு அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் KN Nehru நகராட்சி வணிக கட்டிடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி நடைபாதை அமைத்தும் வடிகால் மற்றும் சுகாதாரமற்ற சாலையை புதுப்பிக்க உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து நகராட்சி வணிக கட்டிடத்தில் முன்புறம் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் அகற்றப்பட்ட நடைபாதை அமைக்கப்பட்டது. மேலும் பல ஆண்டுகளாக சுகாதாரமற்ற முறையில் இருந்த சாலை சீரமைக்கப்பட்டு புதிய தார் சாலை போடப்பட்டது. பொதுமக்களின் ஏகபித்த வரவேற்பை பெற்றுள்ளது.